ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கறது ஒரு ஸ்நாக் ஐட்டங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஃபாஸ்ட்டாக செஞ்சுக்கலாம். இன்க்ரீடியன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. இப்போ பாருங்க, இது அப்படியே எடுத்து சாப்பிட்டீங்கன்னா பசங்களுக்கெல்லாம் அவ்வளோ பிடிக்கும். நல்லா சீஸோட பாருங்க, ஆஹா எப்படி இருக்கு பாருங்க, அவ்வளோ டேஸ்டியா இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இப்போ கார்ன் வச்சு நம்ம இது மாதிரி செஞ்சோம் அப்படின்னா பசங்க சத்தம் இல்லாம சாப்பிடுவாங்க. நான் ரொம்ப ஈஸியா செய்யக்கூடிய இந்த ஸ்நாக்கை நம்ம போய் பார்க்கலாங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஸ்ப்ரவுட்டட் கார்ன் ஃப்ரிட்டர்ஸ் பார்க்க போறோம் நம்ம. இப்போ வந்து இதுக்கு கார்ன் எடுத்திருக்கேன். கார்ன் வந்து ஒரு கார்னு நார்மல் கார்ன் நாட்டுக்கருது தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இது வந்து ஸ்வீட் கார்ன் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. சில சமயம் அதையும் நம்ம யூஸ் பண்றோம். ஆனா இன்னைக்கு வந்து நாட்டுக்கருது கிடைச்சதால நாட்டுக்கருது ஒரு கருது இது மாதிரி கிள்ளி போட்டிருக்கேன். கிள்ளி போட்டு ஒரே ஒரு சிட்டிகை போட்டு குக்கர்ல வச்சிருக்கேன். இப்போ வந்து இது ஸ்ப்ரவுட்ஸ் எடுத்திருக்கேன், பாசிப்பயிறு முளை கட்டினது. இதுல வந்து இப்போ ஒரே ஒரு சிட்டிகை சால்ட் போட்டிருக்கேன். இதை நல்லா சாஃப்டா வேகிறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விடுங்க. இது மாதிரி விட்டோம் அப்படின்னா நல்லா சாஃப்டா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இது வந்து ஒரு நாலு சவுண்ட் விட்டு நாம எடுத்துக்கலாம். இப்போ நாம குக்கர் ஆஃப் பண்ணதுமே இது ரெடி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஸ்டீம் இறங்கினதுமே உடனே நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்க, இதுல வந்து கடல மாவு எடுத்திருக்கேன். கடல மாவு ஜஸ்ட் ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன், அதாவது கொஞ்சமா இருந்தா போதும், அந்த பைண்டிங் ஏஜென்ட் ஆட்டம் இருந்தா போதும். இப்போ இதுல வந்து அரிசி மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு போதும். இப்போ இதுல வந்து சில்லி ஃப்ளேக்ஸ், காரத்துக்கு நமக்கு எவ்வளவு வேணுமோ அந்த அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸு. அப்புறம் Oregano எடுத்துக்கணும். Oregano நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும், அதுக்கோசம் நம்ம Oregano எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். கையில் நம்ம கொஞ்சம் அப்படியே தேய்ச்சி போட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு. இன்க்ரீடியன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும் இதுக்கு. இப்போ இது தண்ணி விட்டு கொஞ்சம் ரொம்ப இலகலாக இருக்காம கொஞ்சம் கட்டியாக அரை இது நம்ம கரைச்சிக்கணும். இது அப்பதான் அதோட நம்ம சேர்த்து கலரும் போது கரெக்டா இருக்கும். இந்த அளவுக்கு இருந்தா போதுங்க. நம்ம வேணும்னா தண்ணி மறுபடியும் மிக்ஸ் பண்ணும்போது அதோட நம்ம கார்னோடையும் ஸ்ப்ரவுட்ஸோடையும் மிக்ஸ் பண்ணும்போது எப்படி வேணுமோ அது மாதிரி நம்ம சரி பண்ணிக்கலாம். இது இப்படியே இருக்கட்டும். இது ஊறிட்டு இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அதோட குவிக்கா சேர்ந்துக்கும் உங்களுக்கு.
இப்போ நான் வந்து இதில் கடல மாவு அரிசி மாவு போட்டிருக்கேன். உங்களுக்கு அந்த சிறுதானிய மாவுகள் ஏதாவது வச்சிருந்தீங்க அப்படின்னா அரிசி மாவு மட்டும் போட்டுக்கிட்டு கடல மாவு கொஞ்சமா போட்டு அதோட வேற ஏதாவது மாவுகள் போட்டுக்கலாம். இப்ப நான் வீடியோக்கோசம் இது மாதிரி காமிக்கிறேன் உங்களுக்கு. உங்களுக்கு எது மேனேஜபிளா இருக்கோ, உங்க வீட்டுக்கிட்ட வீட்டுல என்ன இருக்கோ அது மாதிரி போட்டுக்கலாம். நாம மைதா போட்டோம் அப்படின்னா நல்லா இல்லை. இந்த அரிசி மாவு கடல மாவு நல்லா இருக்கு. அதுக்கு பதிலா நாம சிறுதானிய மாவுகள் அது மாதிரி நாம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை இப்படியே ஊறட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்வீட் கார்னும் வெந்து போயிடுச்சு உங்களுக்கு. பாருங்க, இந்த கார்னை வந்து நம்ம இதுல சேர்த்துக்கலாம். உங்களுக்கு மாவு ஜாஸ்தியா இருக்கும்னு தோணுச்சு அப்படின்னா கொஞ்சம் மாவு எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த ஸ்ப்ரவுட்ஸும் நம்ம எடுத்துக்கலாம். இதுல தண்ணி இல்லாம பாத்துக்கோங்க. இப்படி லைட்டா சாய்ச்சி விட்டுட்டு நம்ம இப்படி போட்டுக்கிட்டோம் அப்படின்னா கரெக்டா இருக்கும். அதோட இதுக்கு கொஞ்சம் கொத்தமல்லி, அப்புறம் கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம். இதோட வேற வெஜிடபிள்ஸ் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், இது மட்டுமும் செஞ்சுக்கலாம் நாம. இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் அடையாட்டம் கெட்டியா இருக்கணும், அப்பதான் நாம டோஸ்ட் பண்றதுக்கு நல்லா இருக்கும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்க டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா என்ன வேணுமோ நம்ம அதை சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு உப்பு காரம் ரெண்டுமே போட்டுக்கலான்னு இருக்கு. கொஞ்சம் ஆரிகனோவும் நான் சேர்க்க போறேன். அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா தூக்கி கொடுக்கும், உங்களுக்கு டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணும். இப்போ ஆரிகனோவும் நான் போடுறேன் கொஞ்சம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம அடுப்புக்கிட்ட போக வேண்டியதுதான். பாருங்க எவ்வளோ குவிக்காக ரொம்ப சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் வச்சு நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நான் தோசைக்கல்லும் வச்சிருக்கேன், தாளிக்கிற கரண்டியும் வச்சிருக்கேன். நாம வந்து குழிப்பணிகாரம் கல்லும் எடுத்துக்கலாம், இது மாதிரி எதுவும் எடுத்துக்கலாம். இப்போ இதுல வந்து நான் எண்ணெய் நல்லா தடவி வச்சிருக்கேன் பாருங்க. நல்லா கிரீஸ் பண்ணி வச்சுக்கோங்க இது எண்ணெயை. அப்பதான் உங்களுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகி நல்லா வரும் உங்களுக்கு. இப்போ இதுல வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம் இதுல. இப்போ குழந்தைங்களுக்கு வந்து நம்ம சீஸ் வச்சு கொடுக்கணும் அப்படின்னா இது மாதிரி வச்சு கொடுக்கலாம். பாருங்க, சின்ன பீஸ் எடுத்து சின்னதா மடிச்சு இப்படி மத்தியில வச்சிருங்க. இப்போ மத்தியில வச்சுட்டு அனல் ஃபுல்லா கம்மி வச்சுக்கோங்க, சிம்ல வச்சுக்கோங்க. இப்போ மேல நம்ம அப்படியே கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு பால் ஆட்டம் உங்களுக்கு வரும். இப்போ இதுக்கு ஒரு சின்ன மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சிம்ல வச்சு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. இது நல்லா நிதானமாக டோஸ்ட் ஆகட்டும். நம்ம வந்து கார்னும் குக் பண்ணியிருக்கோம், ஸ்ப்ரவுட்ஸும் குக் பண்ணியிருக்கிறதால நல்லா அந்த மாவு மட்டும் டோஸ்ட் ஆனால் போதும். இப்போ தோசைக்கல் சூடாயிடுச்சான்னு செக் பண்ணிக்கலாம். பாருங்க, அனல் கம்மி பண்ணிடுங்க. அனல் நல்லா கம்மி பண்ணிட்டு ஒவ்வொரு தரமும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம இதை வந்து நம்ம அப்படியே போண்டா வாட்டமும் போடலாம். இப்போ இதை வந்து நல்லா அழகா ரவுண்டா சின்னதா போட்டுடலாம். ரொம்ப திக் வேண்டாம், இந்த அளவுக்கு இருந்தா போதும். கொஞ்சமா எண்ணெய் விடுங்க. இப்ப எல்லாமே டோஸ்ட் ஆயிருக்கிறத வேக வெந்ததால உங்களுக்கு குவிக்காவே உங்களுக்கு நல்லா வந்துடும். இது பாருங்க எவ்வளவு அழகா நல்லா நீட்டா நிக்குது பாருங்க ஷேப்பு. சிம்லயே வச்சு நிதானமா செய்யுங்க. உங்ககிட்ட ஊத்தப்பம் பேன் இருந்தது அப்படின்னா அதுல கூட நம்ம இதை போட்டுக்கலாம். எத்தனை வேணுமோ அத்தனை நம்ம தோசைக்கல்லுல செஞ்சுக்கலாம். ரொம்பவும் ஹைட் இல்லாம திக்கா இல்லாம இது மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா குழந்தைங்க கண்டிப்பா விரும்பி சாப்பிடுவாங்க. இது இப்படியே நிதானமா டோஸ்ட் ஆகட்டும். இப்ப நம்ம இதையும் திறந்து பார்க்கலாம். நல்லா வாசனை கும்முன்னு இருக்கு பாருங்க, அழகா வந்துருச்சு. இதுல வந்து நம்ம அரிசி மாவு கடல மாவு மட்டும் போட்டிருக்கிறதால எந்த ஒரு இதுவும் இருக்காது, பிரச்சனையும் இருக்காது. இப்போ இதுல வந்து நான் ஜஸ்ட் வந்து இந்த குட்டி ஸ்பூன்ல ஒரு ரெண்டு டிராப் போட்ட எண்ணெய், இப்போ அதே மாதிரி மறுபடியும் ஒரு ரெண்டு டிராப்பு. இது வந்து ரொம்ப ஹைட்டா போட்டுட்டோம் அப்படின்னா உள்ள மாவு வேகாம இருக்கும். அதனால நம்ம கொஞ்சம் ஹைட் பார்த்து நிதானமா அதை ஹைட் பண்ணிக்கணும், சரி பண்ணிக்கணும். இப்போ மறுபடியும் இதை மூடி வைக்கலாம். இப்போ நம்ம தோசைக்கல்லில் போட்டதை திருப்பி போட்டுடலாம். பாருங்க அழகா வருது. எண்ணெய் வந்து இதுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும், பிடிக்கும் நமக்கு. எண்ணெய் அதிகமா சேவல செலவில்லை. நான் சொன்ன மாதிரி நீங்க பக்கோடாவும், அதாவது வாண்லியில எண்ணெய் வச்சு அதுல அப்படியே பக்கோடாவாட்டமும் நீங்க இதை போடலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்ப பாருங்க, இதுவும் டோஸ்ட் ஆயிடுச்சு.
இந்த பக்கமும் டோஸ்ட் ஆயிருக்கு. இப்போ நாம இதை வந்து செக் பண்ணிக்கணும், உள்ள மாவு வெந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நைஃபு, ஃபோர்க்கு அது மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்து, உள்ள சீஸ் தான் இருக்கும் நமக்கு மெயினாக. பாருங்க, நல்லா வெந்திருக்கு, மாவு எங்கேயும் இல்லை. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது டோஸ்ட் ஆயிருக்கான்னு பார்க்கலாம். பாருங்க, இதுவும் நல்லா டோஸ்ட் ஆயிடுச்சு. பாருங்க, எவ்வளோ குவிக்கா சிம்பிளா நம்ம வந்து சோளக்கிறது மிச்சமானா கூட எடுத்து காலையில எடுத்து போட்டுடுவோம். ஆனா இப்ப வந்து இது சோளக்கிறது மிச்சமாச்சு அப்படின்னா நீங்க எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு காலையில இன்னொரு தரம் குக் பண்ணிட்டு உங்களுக்கு வேணுங்கும் போது இது மாதிரி ஸ்ப்ரவுட்ஸோட கார்ன் போட்டு செஞ்சோம் அப்படின்னா பிச்சுக்கிட்டு போயிடும். வீட்டுல எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு நல்ல ஹெல்த்தியான டிஷ் கொடுத்தா மாதிரியும் இருக்கும் உங்களுக்கு. இப்ப திடீர்னு ஒரு கெஸ்ட் வந்துட்டாங்க, சோளக்கிறது கம்மியா இருக்கு அது மாதிரி நினைக்கும் போது இது மாதிரி நீங்க செஞ்சு பரிமாறலாம். இப்ப ஸ்ப்ரவுட்ஸ் வந்து எல்லா டிபார்ட்மெண்டல் ஷாப்ஸ்ல, மளிகை கடைகள்ல எல்லாமே கிடைக்குது. அது மாதிரி நம்ம வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா டக்குன்னு இது மாதிரி செஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு ஜஸ்ட் வந்து ஒரு சாஸ், மயோனிஸ் அது மாதிரி ஏதாவது இருந்தா போதும். இல்ல சட்னி வெரைட்டிஸ், அதாவது இந்த கொத்தமல்லி கிரீன் சட்னி அது மாதிரி ஏதாவது இருந்தாலும் நல்லா இருக்கும். ஒரு நைட் டின்னர் கூட நம்ம இது நல்ல ஃபில்லிங்கா இருக்கும். டீ டைம்ல ஸ்நாக்காவும் கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களை கமெண்ட்ஸ் சொல்லுங்க friends. Thank you. This is from Sujatha Manoharan.
Hi friends, உங்களோட இன்னொன்றும் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இது மாதிரி ஸ்கொயராக பண்ணிவிட்டு சாண்ட்விச் ஆட்டம் பிரெட் ஸ்லைஸ்க்குள்ளே நம்ம வச்சு கொடுக்கலாம். வெஜிடபிள்ஸு, சாஸ் அது மாதிரி போட்டு கொடுக்கலாம். இது மாதிரி நம்ம ரவுண்டாக டோஸ்ட் பண்ணிவிட்டு பர்கராக உள்ள வந்து அது மாதிரியும் வச்சு நம்ம கொடுக்கலாம். இது மாதிரி பல பர்பஸ்க்கு யூஸ் ஆகும். அதே போல் இப்போ இதுக்கு வந்து நான் சீஸ் ஸ்லைஸ் வைக்கிறதுக்கு சொன்னேன். நான் உள்ள அந்த குழிப்பணியாரம் கல்லில் மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொன்னேன் நான். இப்போ இந்த பிரெட் ஸ்லைஸ் ஆட்டம் நம்ம இந்த ஷேப்பில் போட்டுட்டு இதில் பிரெட் சீஸ் ஸ்லைஸை வச்சுட்டு நம்ம இன்னொரு ஸ்லைஸில் வந்து இந்த இதே மாதிரி இன்னொன்று கரெக்டாக ஸ்கொயராக இதே மாதிரி ஊற்றிட்டு சாஸ் அப்ளை பண்ணிட்டு அப்படியே நம்ம இன்னொன்று அடுத்தது மேலே வச்சு நம்ம கொடுக்கலாம். அதுவும் மத்தியில் ஸ்லைஸோட சாப்பிடும்போது, சீஸ் ஸ்லைஸோட சாப்பிடும்போது ரொம்ப எம்மியாக இருக்கும். இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வந்து காரம் அதுக்கு தகுந்த மாதிரி, குழந்தைங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். Thank you friends.